بسم الله الرحمن الرحيم.
நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்கும் என்னுடைய சலாமை ஏற்றி வச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் வரங்களை பெற்று அல்லாஹ்வின் சோதனைக்கு உள்ளான மூவர் யாருன்னு பார்த்துடலாமா? இஸ்ரவேலர்களுக்கு இடையே வாழ்ந்த தொழுநோயாளி, கண் பார்வையற்றவர், வழுக்கை தலையர் இவர்களை பற்றி இன்னத்தை வீடியோவில் பார்த்துடலாம். This video sponsored by Genreview. இந்த ஜென்ரிவ்யூ வெப்சைட்டில் அன்றாட நம்ம பயன்படுத்தக்கூடிய ப்ராடக்ட்ஸோட ரிவ்யூ அண்ட் ரேட்டிங் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை வாங்கிக்கலாம். இந்த வெப்சைட்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இஸ்ரவேலர்களில் மூணு பேர் இருந்தாங்க. ஒருத்தர் தொழுநோயாளி உள்ளவராகவும், மற்றொருத்தர் வழுக்கை தலையராகவும், இன்னொருத்தர் கண் பார்வை இல்லாதவராகவும் இருந்தார். இந்த மூணு பேரையும் அல்லாஹ் சோதிக்க நாடி வானவர் ஒருவரை அவங்க கிட்ட அனுப்புறான். முதல்ல அந்த வானவர் தொழுநோயாளி கிட்ட வந்து உனக்கு மிகவும் விருப்பமானது என்னன்னு கேக்குறாரு. அதற்கு அவரு, எனக்கு விருப்பமானது நல்ல நிறமும் நல்ல தோளும் தான். மக்கள்ல நிறைய பேரு என்னை பார்த்து அருவருப்புப்படுறாங்க, அதனால எனக்கு இந்த வியாதி குணமாகணும்னு சொன்னதும் அந்த வானவர் அவரை தம்முடைய விரலால தடவ அந்த வியாதி அவரை விட்டு போயிடுச்சு. இன்னும் அவருக்கு அழகான நிறமும் தோளும் கிடைச்சது. அப்புறம் அந்த வானவர் எந்த செல்வம் உமக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு கேட்க, ஒட்டகம்தான் எனக்கு பிடிச்சதுன்னு சொல்றாரு. உடனே அவருக்கு கருத்தரிச்ச ஒரு ஒட்டகம் பரிசா கொடுக்கப்பட்டுச்சு. அந்த வானவரும் இதுல உனக்கு பர்க்கத் கிடைக்கும், அதாவது இதன் மூலமா நீ வளர்ச்சி அடைவேன்னு சொல்றாரு. பிறகு அந்த வானவர் வழுக்கை தலையர்கிட்ட போறாங்க. உமக்கு மிகவும் விருப்பமானது என்னன்னு கேட்கும்போ அந்த மனிதர், அழகான முடி வேணும், இந்த வழுக்க என்னை விட்டு போகணும், மக்கள் அருவருப்படைஞ்சு என்ன ஒதுக்குறாங்கன்னு சொன்னதும் அந்த வானவர் முன்னாடி செஞ்ச மாதிரி இந்த மனுஷனுடைய தலையை தடவுறாரு. அவருக்கும் அழகான முடி கிடைச்சது. அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச செல்வம் எதுன்னு கேக்குறாரு. அவர் மாடுதான் எனக்கு விருப்பமானதுன்னு சொன்னாரு. உடனே அந்த வழுக்கை தலையருக்கும் கருத்தரித்த மாடு கொடுத்து இதுல உங்களுக்கு பர்க்கத் கிடைக்கும்னு சொல்றாரு. அப்புறம் அந்த வானவர் கண் பார்வை இல்லாதவர்கிட்ட போய் உமக்கு மிகவும் விருப்பமானது எதுன்னு கேக்குறாரு. அவர், அல்லாஹ் என் பார்வையை எனக்கு கொடுக்கணும், அந்த பார்வையை வச்சு மக்களை நான் பாக்குறதும் தான் எனக்கு மிகவும் பிடிச்சமான ஒண்ணுன்னு சொல்றாரு. அந்த வானவர் அவரை தடவுறாரு. அவருக்கு அல்லாஹ் அவருடைய பார்வையை திருப்பி தந்துட்டான். அப்புறம் அந்த வானவர் உங்களுக்கு பிடிச்சமான செல்வம் எதுன்னு கேக்குறாரு. ஆடுதான் எனக்கு பிடிச்ச செல்வம்னு சொல்றாரு. உடனே அவருக்கும் ஆடு கொடுக்கப்பட்டுச்சு, அதுவும் கருவுற்ற ஆடு. இந்த மூணு பேருக்கும் நிறைய குட்டிகள் கிடைச்சிருச்சு, அதாவது பெருமளவு கிடைச்சிருச்சு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பண்ண நிறைய ஆடும் மாடும் ஒட்டகமும் பர்க்கத்தா அதிகமான அளவு கிடைச்சது. அப்புறம் அந்த வானவர் தொழுநோயாளியா இருந்தவர்கிட்ட ஒரு ஏழை மனிதனுடைய தோற்றத்துல போய், நான் ஒரு ஏழை மனிதன், என்னுடைய பயணத்துல செலவுக்கு இருந்த பணமெல்லாம் தீர்ந்து போயிடுச்சு, எனக்கு உதவி செய்ய அல்லாஹுவையும் உங்களையும் தவிர வேற யாரும் இல்ல. உமக்கு அழகிய நிறத்தையும் அழகிய தோளையும் கொடுத்த இறைவனுடைய பெயரால உங்ககிட்ட ஒரு ஒட்டகத்தை கேட்கறேன். அது கிடைச்சா நான் போக வேண்டிய இடத்துக்கு போயிருவேன்னு சொல்றாரு. அதுக்கு அந்த மனிதர், எனக்கு கடமைகள் நிறைய இருக்கு, என்னால நீ கேட்கறதெல்லாம் தர முடியாதுன்னு சொல்றாரு. உடனே அந்த வானவர், உன்னை எனக்கு தெரியும், மக்கள் அருவருக்கிற தொழுநோயாளியாக நீ இருந்தல்ல, நீ ஏழையாக தானே இருந்த, அல்லாஹ் தானே இந்த செல்வத்தை கொடுத்தான்னு வானவர் கேட்கும்போது, இல்லையே, நான் இந்த அழகான நிறத்தையும் இந்த செல்வத்தையும் பரம்பரை பரம்பரையா அடைஞ்சிட்டு இருக்கேன்னு பதில் சொல்றாரு. உடனே அந்த வானவர், நீ சொன்னது பொய்யா இருந்தா நீ முன்னாடி எப்படி இருந்தியோ அப்படியே உன்னை அல்லாஹ் மாத்திருவான்னு சொன்னாரு. அப்புறம் வழுக்கை தலையர்கிட்ட ஏழை மனிதர் மாதிரி போய் அந்த தொழுநோயாளி கிட்ட சொன்னது போலயே சொல்றாரு. அந்த வழுக்கை தலையுடையவரும் முன்பிருந்த மனிதர் போலயே பதில் சொல்றாரு. வானவரும், நீ சொல்றது பொய்யா இருந்தா நீ முன்னாடி எப்படி இருந்தையோ அப்படியே அல்லாஹ் உன்னை மாத்திருவான்னு சொல்றாரு. கடைசியா கண் பார்வையற்றவர்கிட்ட போய், நான் ஒரு வழிபோக்கன், பயண செலவுக்கு இருந்த காசெல்லாம் தீர்ந்து போயிடுச்சு, அல்லாஹுவையும் உங்களையும் தவிர உதவி செய்யறதுக்கு எனக்கு யாரும் இல்லை, அதனால அல்லாஹ் கொடுத்த இந்த அருட்கொடையிலிருந்து ஒரு ஆடு கொடுத்தா நானும் என் ஊர் போய் சேர்ந்துருவேன்னு சொன்னதும் அந்த பார்வை பெற்ற மனிதர், நான் குருடனாகத்தான் இருந்தேன், அல்லாஹ் என் பார்வையை திருப்பி தந்தான், நான் ஏழையாதான் இருந்தேன், என்ன செல்வந்தனாக்கினா, அதனால நீங்க விரும்புறதை எடுத்துக்கோங்க, அல்லாஹ் மீது ஆணையா சொல்றேன், நான் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கறத எப்பயுமே திருப்பி கேட்க மாட்டேன்னு சொல்றாரு. உடனே அந்த வானவர் சொல்றாரு, உன் செல்வத்தை நீயே வச்சுக்கோ, இதெல்லாம் நடந்தது உன்னை சோதிக்கிறதுக்காக மட்டும்தான், அல்லாஹ் உன்னை கொண்டு திருப்தி அடைஞ்சிட்டான், இன்னும் உன்னுடைய ரெண்டு தோழர்கள், அதாவது தொழு நோயாளி இன்னும் வழுக்கை தலையர் மீது கோபம் கொண்டான் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸின் மூலம் தெரிய வர்றது என்னன்னா, இறைவன் நமக்கு கொடுத்த நன்கொடைக்கு நன்றி செலுத்தணும். அதை விட்டுட்டு எனக்கு மட்டும் இறைவன் ஒண்ணுமே கொடுக்கல, எங்கிட்ட இருக்கிறதெல்லாம் நான் சம்பாரிச்சதுன்னு அல்லாஹுவை மறந்து பேசக்கூடாது. அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருட்கொடைக்கு நன்றி செலுத்தும் நல்லடியானாக இன்ஷா அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோஸ்களை பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.